ஹலோ நண்பர்களே, இந்த வாரம் மார்க்கெட் மீண்டும் 18,700க்கு மேலே சென்றுவிட்டது. சுமார் 6 மாதங்களுக்கு பிறகு. இந்தியா 3.75 டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் ஆனது என்றும் நிதி அமைச்சகத்தின்படி. ஆனா இவை எல்லாத்திலையும் நமக்கு என்ன லாபம்? சொல்லுவாங்க, பொருளாதாரத்தில் பில்லியன்ஸ் சம்பாதிக்கணும்னா மில்லியன்ஸ் முதலீடு செய்யணும். நாம் முதலீடு செய்து நமக்காகவும், நீங்கள் ஒரு நிதி திட்டமிடுபவர் அல்லது முதலீட்டு ஆலோசகர் என்றால் மற்றவர்களுக்காகவும் செல்வம் உருவாக்க முடியும், அவர்களின் செல்வம் உருவாக்க உதவ முடியும். எப்படி? மூன்று விஷயங்களை செய்து இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இதில் நான் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகும் பூரண பாதுகாப்பான முறையை சொல்லப் போகிறேன். இரண்டாவது, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மூன்றாவது, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. வாங்க ஆரம்பிக்கலாம். ஹாய் நண்பர்களே, நம்முடைய புதிய சேனல் CentriShala பை சென்ட்ரி சிட்டிக்கு வரவேற்கிறோம். உங்கள் செல்வ வள கூட்டாளி. என் பெயர் அனுஜ். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நம்முடைய NISM series 5 pass பார்ஷூர் வீடியோக்கள். எதிர்காலத்தில் வரும் எல்லா வீடியோக்களிலும் நாம NISM series 5 mutual fund distributors பாடநெறியின் அனைத்து அத்தியாயங்களையும் கவரப்போகிறோம். இன்று நாம் பேசப்போகும் அத்தியாயம் முதலீட்டு நிலப்பரப்பு. இதுதான் NISM series 5- இன் முதல் அத்தியாயம். இதற்கு முன் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், NISM series 5 என்பது அனைத்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கும் SEBI all கட்டாயமாக்கப்பட்ட ஒரு தேர்வு. நாம் NISM series 5- இன் முழு பாடத்திட்டத்தையும் பயிற்சி கேள்விகளுடன் சேர்த்து கவரப்போகிறோம். இது உங்களது அறிவை மேம்படுத்தி ஒரு வெற்றிகரமான நிதி ஆலோசகராக மாற உதவும். அப்படியெனில் ஆரம்பிப்போம். இந்த வீடியோக்களின் முக்கிய நோக்கம் என்னவென்றால், NISM series 5 தேர்வில் ஒவ்வொரு முறையும் அல்லது பெரும்பாலும் கேட்கப்படும் பாடங்கள் மற்றும் கேள்விகளை எளிமையான முறையில் தொடர்ந்து முழு பாடத்திட்டத்தையும் உங்களுக்கு கவர் செய்வதே. சரி, எனவே முதல் அத்தியாயம் முதலீட்டு நிலப்பரப்பு, இன்வெஸ்ட்மெண்ட் லேண்ட்ஸ்கேப் என்ற தலைப்பே முதலாவது அதிகாரமாக இருக்கிறது. இதில் இன்று நான் சில முக்கியமான தலைப்புகளை கவர் செய்யலாம். இந்த அதிகாரத்தை படித்த பிறகு நீங்கள் முதலீட்டாளர்கள் மற்றும் அவர்களின் நிதி இலக்குகள், சேமிப்பு மற்றும் முதலீடு, வெவ்வேறு வகையான சொத்து வகைகள், வெவ்வேறு வகையான முதலீட்டு அபாயங்கள், அபாய அளவீடுகள் மற்றும் வேளாண்மை உத்திகள், அபாய சுயவிவரம், புரிதல், சொத்து ஒதுக்கீடு மற்றும் நீங்கள் முதலீட்டை நீங்களே செய்யலாமா அல்லது ஒரு தொழில்நுட்ப உதவி தேவைப்படுமா என்பதை புரிந்து கொள்ள முடியும். இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? இந்த எல்லா தலைப்புகளையும் இன்று நாம் கவர் செய்யப் போகிறோம். முதலாவது விஷயம் முதலீட்டாளர்கள் மற்றும் அவர்களின் நிதி இலக்குகள். நீங்கள் மக்களை மார்க்கெட் எப்படி இருக்கு என்று கேட்கும் போது கேட்டிருப்பீர்கள், நான் எங்கே முதலீடு செய்ய வேண்டும், எந்த மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்யலாம், எதில் எவ்வளவு வருமானம் கிடைக்கும், பணவீக்கம் எவ்வளவு உள்ளது, பணவீக்கத்துடன் சரி செய்யப்பட்ட வருமானம் எவ்வளவு கிடைக்கும். இன்று இந்த கேள்விகள் எல்லாம் மார்க்கெட்டில் மிகவும் பொதுவாக கேட்கப்படுகின்றன. ஆனால் இந்த கேள்விகளில் பிரச்சனை என்ன? இந்த எல்லா கேள்விகளும் முதலீட்டுடன் தொடர்புடையவை, அதாவது நாம் எங்கே முதலீடு செய்ய வேண்டும் என்பதை குறித்தவை.
இந்த எந்த கேள்வியிலும் முதலீட்டாளரின் பற்றி, அதாவது முதலீட்டாளருக்கு என்ன தேவை என்பதை கேட்கப்படவில்லை. முதலீட்டாளர்களின் தேவைகள் இங்கே முக்கியமாக கருதப்படவில்லை. அதனால்தான் முதல் கேள்வி வருகிறது, ஏன் முதலீடு செய்ய வேண்டும்? ஏன் முதலீடு செய்ய வேண்டும் என்பதற்கு முன்பு நாம் ஒரு உதாரணம் பார்க்கலாம். ஒரு 8 வயது பெண் குழந்தை இருக்கிறாள். அவள் பெரியவளாகி விஞ்ஞானியாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாள். சுமார் 10 அல்லது 12 ஆண்டுகளுக்கு பிறகு அவளுக்கோ அல்லது அவளது குடும்பத்திற்கோ அவளது கல்விக்காக ஒரு பெரிய தொகை தேவைப்படும். ஒரு நபர் இருக்கிறார், வயது 30 முதல் 35 வரை. அவருக்கு தனது ஓய்வூதியத்திற்காக ஒரு தொகை தேவைப்படுகிறது. வேறு எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு நபர் இருக்கிறார், வயது 50 முதல் 55 வரை. அவருடைய ஓய்வு காலம் மிகவும் அருகில் வந்துவிட்டது. மீண்டும் அவருக்கும் ஓய்வூதியத்திற்காக ஒரு தொகை தேவைப்படுகிறது. மற்றொரு உதாரணம் எடுத்துக்கொள்வோம். எடுத்துக்காட்டாக ஒரு நபர் இருக்கிறார், வயது 40. அவருக்கு 4 முதல் 5 ஆண்டுகளில் ஒரு வீடு வாங்க வேண்டும். சரி, இவையெல்லாம் அவரது நிதி இலக்குகள் என்று கருதப்படுகின்றன. நமது ஓய்வூதிய திட்டத்திற்கு ஒரு எக்ஸ் அளவு பணம் தேவைப்படும் போது, நமது குழந்தையின் கல்வி, அவர்களின் திருமணம் அல்லது வேறு ஏதேனும் செலவுகளுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை தேவைப்படும் போது, அல்லது யாராவது வீடு வாங்க விரும்பும் போது, அவை எல்லாம் நிதி இலக்குகள் என்ற வகையில் வருகின்றன. அதனால் இவைதான் நிதி இலக்குகள். இலக்குகள் பல்வேறு வகைகளாக இருக்கலாம். உங்களுக்கு ஒரு நிதி இலக்கு மிகவும் குறுகிய காலத்துக்குள் தேவைப்பட்டால் அது குறுகிய கால இலக்காக கருதப்படும். உங்களிடம் சில நீண்ட கால இலக்குகள் இருந்தால் உங்களுக்கு இன்னும் 30 வயதுதான், அவருக்கு 35 வயது. அந்த இரண்டு நிதி இலக்குகள் மிகவும் தொலைவில் உள்ளன. 20 வருடங்கள் தொலைவில், 25 வருடங்கள் தொலைவில், 30 வருடங்கள் தொலைவில் இருக்கின்றன. அவை அனைத்தும் நீண்டகால இலக்குகளாக கருதப்படுகின்றன. இப்போது நாம் பார்த்தோம் நீண்டகால இலக்குகள் என்றால் என்ன. ஆனால் இந்த நீண்டகால இலக்குகளை அடைய நமக்கு சில முதலீடுகள் செய்ய வேண்டியிருக்கும். நாம் சேமிப்பது போதுமா அந்த தொகையையும் அந்த இலக்கையும் அடைய, அல்லது அதற்காக நாம் இன்னும் சில முதலீடுகள் செய்ய வேண்டுமா? முதலீடு செய்ய வேண்டுமென்றால் எவ்வளவு செய்ய வேண்டும்? நாம் அந்த முதலீட்டுக்காக தேவையான அபாயத்தை ஏற்க முடியுமா? மற்றும் மிகப்பெரிய கேள்வி, அந்த முதலீடுகள் பணவீக்கத்தை வெல்ல முடியுமா என்பதே. சில முதலீடுகள் சந்தையில் உள்ளன. உதாரணத்திற்கு கடன் முதலீடு. இது பின்னர் விரிவாக பேசப்படும். கடன் முதலீடு என்றால் என்ன? உதாரணமாக ஒரு கடன் முதலீடு உங்களுக்கு 7 அல்லது 7.5% வருமானம் தருகிறது. மீண்டும் பொருளாதாரத்தில் பணவீக்கம் 7% என்றால் இறுதியில் உங்கள் நிகர வருமானம் பூஜ்ஜியமாகிவிடும். அதனால் பணவீக்கத்துடன் ஒப்பிடும்போது நல்ல வருமானம் தரும் சொத்து வகையை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு ஈக்விட்டி. இந்த விஷயங்களைப் பற்றி நாம் விரிவாக வரவிருக்கும் வீடியோக்களில் பேசப் போகிறோம். அதனால் உங்களுக்கு இந்த விஷயங்கள் பற்றி நிறைய தெரிந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். முதலீடு செய்யும் முன் நாம் சில காரியங்களை கவனிக்க வேண்டும். முதலில் பாதுகாப்பு. நாம் எந்த முதலீட்டையும் செய்யும் போது முதலில் நம்முடைய மூலதனம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே நம்முடைய விருப்பம். அதே சமயம் சில அபாயங்களை ஏற்று அதிக வருமானம் கிடைக்குமா என்பதையும் பார்க்கிறோம். இதில் நாம் எவ்வளவு அபாயம் எடுக்க வேண்டும், அதற்கேற்ற அளவில் எவ்வளவு வருமானம் அதிகரிக்கிறது என்பதையும் கவனிக்கிறோம். ஆனால் பாதுகாப்பு என்பது எந்த முதலீட்டிலும் நாம் முதன்மையாக பார்க்கும் மிக முக்கியமான விஷயமாகும். இரண்டாவது காரியம் திரவத்தன்மை, லிக்விடிட்டி. திரவத்தன்மை என்றால் உங்கள் முதலீட்டை எவ்வளவு எளிதாக பணமாக மாற்ற முடியும் என்பதே.
நீங்கள் செய்த முதலீட்டை எவ்வளவு சுலபமாக பணமாக மாற்ற முடிகிறது என்பதையே இது குறிக்கிறது. நீங்கள் உங்கள் முதலீட்டை ரியல் எஸ்டேட்டில் செய்திருந்தால் அதை பணமாக மாற்றுவது எளிதல்ல. அதனால் உங்களுக்கு பணம் தேவைப்படும் போது அது மிகவும் கடினமாகிவிடும். ரியல் எஸ்டேட்டில் சில விஷயங்கள் உள்ளன. சில சொத்துக்களை எளிதாக விற்க முடியாது. அவை எளிதாக பணமாக மாறுவதில்லை. அதனால் இந்த வகையில் நீங்கள் செய்யும் முதலீடு திரும்ப பணமாக மாற்றக்கூடியதா இல்லையா என்பதை கவனிக்க வேண்டும். ரிட்டர்ன்ஸ் எந்த முதலீட்டையும் செய்வதற்கு முன்பு அதில் எவ்வளவு வருமானம் கிடைக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். அது ரிஸ்கை பொறுத்தும் அல்லது சில சமயங்களில் நாம் ரிஸ்கை புறக்கணித்து விடுகிறோம். நாம் வெறும் அதில் எவ்வளவு வருமானம் கிடைக்கிறது என்பதையே பார்க்கிறோம். உதாரணத்திற்கு இக்விட்டி நீண்ட காலத்தில் 14-15% வருமானம் தரக்கூடும். கடன் 7% வரை எட்டுகிறது. சில கமாடிட்டிகள் கூட உள்ளன, தங்கம், வெள்ளி போன்றவை. இதில் நீங்கள் முதலீடு செய்யலாம். ரியல் எஸ்டேட்டும் உள்ளது, அதாவது நாம் ஏதேனும் சொத்தை வாங்கினால் அதை வாடகைக்கு விடலாம். அதனால் எந்த முதலீட்டையும் செய்வதற்கு முன்பு நாம் அதன் வருமானத்தை முதலில் பார்க்கிறோம். அடுத்த முக்கிய அம்சம் முதலீட்டில் என்பது வசதிதான். நாம் எவ்வளவு எளிதாக ஒரு முதலீட்டை செய்ய முடிகிறது என்பதே முக்கியம். இன்று மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்வது மிகவும் எளிதாகிவிட்டது. நீங்கள் ஆன்லைனில் முதலீடு செய்யலாம். நீங்கள் மொபைல் ஆப்பை பயன்படுத்தி முதலீடு செய்யலாம். நீங்கள் டெஸ்க்டாப்பிலிருந்தும் முதலீடு செய்யலாம். எந்த நாளிலும் நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இது செய்யலாம். நீங்கள் உங்கள் போர்ட்போலியோவை எப்போது வேண்டுமானாலும் எங்கிருந்தும் அணுகலாம். எல்லாமே ஆன்லைனில் உள்ளது. இப்போது நடக்கும் பரிவர்த்தனைகளில் 90%க்கும் மேற்பட்டவை ஆன்லைனில் தான் நடைபெறுகின்றன. வரி விதிகள். எந்த முதலீட்டையும் செய்வதற்கு முன்பு அதில் எவ்வளவு வரி விதிக்கப்படும் என்பதை நாம் பார்க்கிறோம். நமக்கு நெட் வருமானம் எவ்வளவு கிடைக்கும்? இல் நாம் முதலீடு செய்தால் 7% வட்டி என்றால் நமக்கு நெட் ரிட்டர்ன் எவ்வளவு கிடைக்கிறது? வரி கழித்த பிறகு சரி செய்யப்பட்ட வருமானம் நமக்கு எவ்வளவு கிடைக்கிறது? ஈக்விட்டியில் வரி விதிப்பு எப்படி உள்ளது? ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்களில் வரி விதிப்பு எப்படி உள்ளது? எந்த முதலீட்டாக இருந்தாலும் வரி விதிப்பு என்பது மிகவும் முக்கியமான அம்சம் என்று கருதப்பட வேண்டும். நாம் நிதி இலக்குகள் பற்றி பேசினோம், முதலீடு பற்றி பேசினோம். ஆனால் இப்போது முதலீடு எங்கே செய்யலாம்? எங்கே எங்கே நாம் முதலீடு செய்ய முடியும்? நாம் முதலீடு செய்யக்கூடிய பல்வேறு சொத்து வகுப்புகள் யாவை? முதலில் ஈக்விட்டி. ஈக்விட்டி என்பது ஒரு வணிகத்தில் உரிமையாளரின் மூலதனம். நீங்கள் எந்த நிறுவனத்தின் பங்குகளை வாங்குகிறீர்களோ அந்த அளவுக்கு அந்த நிறுவனத்தில் நீங்கள் உரிமையாளர் ஆவீர்கள். உதாரணத்திற்கு, நீங்கள் ஒரு நிறுவனத்தின் 50%க்கும் அதிகமான பங்குகளை வாங்கினால் அது நீங்கள் அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் என்று கருதப்படும். வரலாற்று ரீதியாக பார்த்தால் ஈக்விட்டி மிகுந்த வருமானத்தை வழங்கியுள்ளது. உதாரணமாக நான் சென்செக்ஸ் பற்றி பேசினால், சென்செக்ஸ் முதலில் 1979ஆம் ஆண்டு ரூபாய் 100உடன் தொடங்கப்பட்டது. சென்செக்ஸ் ரூபாய் 100இல் தொடங்கியது. இன்று மே 2023 இல் சென்செக்ஸ் 60,000த்திற்கும் அதிகமாக சென்றுள்ளது. 100 ரூபாயானது 1000 ஆனது, 2000 ஆனது, 5000 ஆனது, 10,000 ஆனது, 50,000 ஆனது மற்றும் 60,000 ஆனது. இப்போது சென்செக்ஸ் 63,000இல் வர்த்தகம் செய்யப்படுகிறது. அதனால் இக்குவிட்டியில் பங்கேற்பதன் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால் நமக்கு மிகச்சிறந்த வருமானங்களை பெற முடிகிறது என்பதே.
ஈக்விட்டிக்கு பிறகு டெட் வரிசையில் வருகிறது. டெட் என்பது மிகவும் எளிமையான வார்த்தைகளில் சொன்னால் அது ஒரு கடன் மாதிரியே. உதாரணத்திற்கு திரு ஏ அவர்கள் திரு பி அவர்களுக்கு 1,00,000 ரூபாய் கொடுத்தார். மேலும் அவர் சொன்னார், ஒரு வருடத்திற்கு 10% வட்டி கொடுக்க வேண்டும். மேலும் ஒரு வருடம் கழித்து அந்த 1,00,000 ரூபாயையும் எனக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும். அப்படியென்றால் திரு பி அவர்கள் வருட முடிவில் திரு ஏ அவர்களுக்கு 1,00,000 ரூபாய் கொடுப்பார். மேலும் அந்த 10% வட்டி, அதாவது 10,000 ரூபாயையும் கொடுப்பார். அப்படியென்றால் எளிமையான வார்த்தைகளில் இதுவே டெட். நாம் டெட்டில் முதலீடு செய்யும் போது டெட்டின் பல்வேறு வெளியீட்டாளர்கள் இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு நிறுவனங்கள், மத்திய அரசு, மாநில அரசு, நகராட்சி கழகம், வங்கிகள், நிதி நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், பொது மையங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் போன்றவை. பாண்டுகள் அல்லது டெட்டை பொதுவாக ஈக்விட்டியுடன் ஒப்பிடும்போது அதிக பாதுகாப்பானதாக கருதப்படுகின்றன. ஆனால் இது முற்றிலும் பாதுகாப்பானது என்றும் இதில் நிச்சயமாக வருமானம் கிடைக்கும் என்றும் அர்த்தமில்லை. நம்முடைய மூலதனம் குறையாது என்பதும் உறுதியில்லை. அப்படியில்லை, டெட் முதலீடுகளிலும் சில அபாயங்கள் உள்ளன. கமாடிட்டிகள் இது இன்னொரு வகை. பொதுவாக மக்கள் பல்வேறு வகைகளில் பரிச்சயமாக இருப்பது. நாம் பல வகையான கமாடிட்டிகளை பயன்படுத்துகிறோம். விவசாய கமாடிட்டிகள், தங்கம், வெள்ளி ஆகியவை இருக்கலாம். ஒவ்வொன்றையும் நாம் பயன்படுத்துகிறோம். ஆனால் இதில் முதலீடு செய்வது அவ்வளவு எளிதல்ல. இருப்பினும் நாம் கமாடிட்டிகளை வாங்க முடியும். மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சில் சென்று நாம் எப்படி சேர்களையிலும் இலும் வாங்குகிறோமோ அதுபோல. அதேபோல் NCX என்பது ஒரு இண்டெக்ஸ், மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். அந்த சென்று நாம் கமாடிட்டிகளை வாங்கலாம். நாம் புலியன்ஸ் வாங்கலாம். புலியன்ஸில் மதிப்புமிக்க உலோகங்கள் அடங்கும், தங்கம் மற்றும் வெள்ளி. நாம் அங்கு பேஸ் மெட்டல்களையும் வாங்கலாம். பேஸ் மெட்டல்களில் சிங்க், காப்பர், லேக் மற்றும் அலுமினியம் ஆகியவை அடங்கும். மேலும் சில வேளாண் கமாடிட்டிகளும் உள்ளன. மேலும் நாம் ஏலக்காயிலும் முதலீடு செய்யலாம். எந்த கமாடிட்டியிலும் நாம் முதலீடு செய்யலாம். நீங்கள் கிரூட் வாங்க விரும்பினால் அதையும் வாங்கலாம். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் இவை எல்லாம் டெரிவேட்டிவ் ஒப்பந்தங்கள். இவை எல்லாம் லீவரேஜ் செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள். இதில் அபாயமும் அதே அளவுக்கு அதிகம் உள்ளது. லீவரேஜ் மற்றும் மார்ஜின் கிரேடிங் பற்றி நாம் வேறு ஒரு வீடியோவில் பேசப்போகிறோம். இப்போதைக்கு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, கமாடிட்டிகளில் முதலீடு செய்வது அபாயகரமானது. ஏனெனில் இவை எல்லாம் டெரிவேட்டிவ் ஒப்பந்தங்கள். ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டில் பிசிக்கல் தங்கம் வைத்திருக்கலாம். அது மிகவும் நல்ல முதலீடு. நீங்கள் வெள்ளியும் வாங்கலாம். ஆனால் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக, எக்ஸ்சேஞ்ச் வழியாக வர்த்தகம் செய்கிறீர்கள், எக்ஸ்சேஞ்ச் வழியாக முதலீடு செய்கிறீர்கள், ஷேர்ஸ் போலவே, மற்றும் அதை உங்கள் டிமாட் கணக்கில் யூனிட்களாக விரும்புகிறீர்கள் என்றால் அப்போது நீங்கள் ஒரு டெரிவேட்டிவ் கமாடிட்டி ஒப்பந்தம் தான் வாங்க வேண்டியிருக்கும். அது ரிஸ்கியானது. ரியல் எஸ்டேட் பொதுவாக ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்ய சொல்லுவார்கள். அதற்கு மிகப்பெரிய தொகை தேவைப்படும். ஆனால் நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாகவும் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்யலாம். ரியல் எஸ்டேட்டில் சில கமர்ஷியல் திட்டங்களில் நீங்கள் முதலீடு செய்யலாம். அங்கிருந்து வாடகையும் வருமானமும் கிடைக்கும். சில நேரங்களில் நாமே வாழும் தனிப்பட்ட பயன்பாட்டிற்காகவும் நாம் முதலீடு செய்கிறோம்.
மற்றும் சொத்தில் செய்யப்பட்ட முதலீடுகள் பொதுவாக கடந்த சில ஆண்டுகளில் நமக்கு நல்ல வருமானத்தை வழங்கியுள்ளன. உதாரணமாக குடியிருப்பு மற்றும் வணிக திட்டங்கள் போன்றவை. ரியல் எஸ்டேட் மியூச்சுவல் பண்டுகள் உள்ளன, ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் உள்ளது மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் உள்ளது. இந்த 3-4 வழிகளின் மூலம் நாம் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்கிறோம். ஒரு முறை நான் உங்களுக்கு மீண்டும் முதலீட்டு வாய்ப்புகள் எந்தெந்த சொத்து வகைகளில் உள்ளன என்பதை சொல்லிக் கொடுக்கிறேன். இக்விட்டியில் நம்மிடம் ப்ளூசிப் நிறுவனங்கள் உள்ளன, மிட்கேப் நிறுவனங்கள் உள்ளன, சிறிய நிறுவனங்கள், லிஸ்டட், அன்லிஸ்டட் நிறுவனங்கள், வெளிநாட்டு பங்குகள், இக்விட்டி மியூச்சுவல் பண்டுகள் ஆகியவை உள்ளன. எக்ஸ்சேஞ்ச் டிரேடட் பண்டுகள் உள்ளன, இண்டெக்ஸ் பண்டுகள் உள்ளன. இந்த எல்லா பண்டுகளும் சாப்டர் 2- இன் வீடியோக்களில் வரும். அங்கே விரிவாக விளக்கப்படும். நீங்கள் நிலையான வருமானத்தில் வங்கியில் நிலையான வைப்பு பிக்ஸ்ட் டிபாசிட் செய்யலாம், ஆர்டி ரிகரிங் டிபாசிட் செய்யலாம், வங்கியுடன் பாலிசிகள் எடுக்கலாம், L.I.C policy எடுக்கலாம், senior citizen saving scheme, recurring டிபாசிட்கள், recurring deposits, company நிலையான வைப்பு, பிக்ஸ் டெபாசிட்ஸ் என்று சொல்லப்படும் சிடிஸ், சிடிஎஸ், கார்பரேட் டிபாசிட்கள், கார்போரேட் டெபாசிட்ஸ், சிபி, சிபி, டிபென்சர் பாண்டுகள், டிபென்ச்சர் போடி மற்றும் பல்வேறு கடன் வகைகள் வருகிறது. பரஸ்பர நிதிகளும் கிடைக்கின்றன. கமாடிட்டிஸில் நான் சொன்னேன், தங்கம், வெள்ளி, வேளாண்மை கமாடிட்டிஸ்கள், குரூட் மற்றும் அடிப்படை உலோகங்கள், சிங்க், let, copper, aluminium முதலீட்டாக வருகிறது. ரியல் எஸ்டேட்டில் நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் தங்குவதற்காக சொத்து வாங்கலாம், சில வர்த்தக திட்டங்களுக்கு சொத்து வாங்கலாம். விவித வகையான மியூச்சுவல் ஃபண்டுகளில், குறிப்பாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மியூச்சுவல் ஃபண்ட்களில் நீங்கள் முதலீடு செய்யலாம். ஹைபிரிட் அசெட் வகை என்றால் ஹைபிரிட் மியூச்சுவல் ஃபண்ட்களில் நீங்கள் முதலீடு செய்யலாம். அந்த ஈக்விட்டி மற்றும் டெட்டின் விகிதம் இருக்கும். 3 வகையான ஹைபிரிட் ஸ்கீம்கள் உள்ளன. மீண்டும் ஹைபிரிட் ஸ்கீம்கள் இரண்டாவது அதிகாரத்தில் விரிவாக பேசப்படும். இப்போது நாம் பார்த்தோம் நிதி இலக்குகள் என்ன, அவற்றை எப்படி அடையலாம், முதலீடு எப்படி செய்யலாம் என்பதையும் பார்த்தோம். முதலீடு செய்யும் முன் நாம் எந்தெந்த விருப்பங்களை பரிசீலிக்கலாம் என்பதையும் பார்க்கலாம். ஆனால் முதலீடு செய்யும் முன் மிக முக்கியமான பகுதி என்பது ரிஸ்க் தான். நாம் முதலில் ரிஸ்க் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் எந்த முதலீட்டிலும் எவ்வளவு ரிஸ்க் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ரிஸ்க் அதிகமாக இருந்தால் அதே அளவு அதிகமான வருமானம் கிடைக்கும். முதல் ஒன்று இன்ஃபிளேஷன் ரிஸ்க். இன்ஃபிளேஷன் என்பது பொதுவாக பொருட்களின் விலைகள் உயர்வது. அதாவது எந்த ஒரு பொருளின் விலை உயர்ந்தாலும் அதையே இன்ஃபிளேஷன் என்று சொல்கிறோம். அதையே விலை இன்ஃபிளேஷன் என்று அழைக்கப்படுகிறது. இன்று நீங்கள் ஒரு பொருளைக்கு வாங்கினீர்கள், அதன் விலை 105, 104, 106 அல்லது 110 ஆகியதாக ஆகிவிட்டால் அதுவே இன்ஃபிளேஷனின் விளைவு. அதுதான் மகங்காய் விலை உயர்வு. இன்ஃபிளேஷன் என்பது பணத்தின் வாங்கும் சக்தியை குறைக்கிறது. இந்த அட்டவணையை பாருங்கள், இன்ஃபிளேஷன் எப்படி பணத்தின் வாங்கும் சக்தியை பாதிக்கிறது என்று. இன்று ஒரு பொருளை வாங்க 10,000 ரூபாய் செலவாகிறது என்றால், 5 ஆண்டுகளுக்கு பிறகு இன்ஃபிளேஷன் 1% என்றால், 5 ஆண்டுகளுக்கு பிறகு அதே பொருளை வாங்க நமக்கு 14,693 ரூபாய் செலவாகும். 10 ஆண்டுகளுக்கு பிறகு 21,589 ரூபாய் செலவாகும். 20 ஆண்டுகளுக்கு பிறகு சுமார் 46,000 ரூபாய் மற்றும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நாம் 10,000 ரூபாய்க்கு வாங்கும் பொருளுக்காக நமக்கு 1,00,000 ரூபாய்க்கும் அதிகம் செலவிட வேண்டி வரும். இதுதான் தானே பணவீக்கம். இது நீண்ட காலத்திலும் குறுகிய காலத்திலும் வாங்கும் சக்தியை குறைக்கிறது.
இந்திய பொருளாதாரத்தில் பொதுவாக பணவீக்கம் சுமார் 5, 5.5% முதல் 6% வரை உள்ளது. அதனால் இந்தியாவில் நாம் செய்யும் எந்த முதலீட்டையும் பெரும்பாலான முதலீட்டாளர்கள் இந்தியாவில் முதலீடு செய்யும் போது முதலில் அவர்கள் பார்க்கும் விஷயம் பணவீக்கத்தை வெல்ல முடியுமா என்பதுதான். திரவத்தன்மை அபாயம். நாம் எந்த முதலீட்டையும் செய்யும் போது திரவத்தன்மையை பற்றியும் பேசுகிறோம். திரவத்தன்மை என்றால் உங்கள் முதலீடுகளை எவ்வளவு எளிதாக பணமாக மாற்ற முடியும் என்பதுதான். இப்போது நீங்கள் 5 ஆண்டுகளுக்கு ஒரு நிலையான வைப்பு எப்படி எடுத்திருக்கிறீர்கள் என்றால் அதில் திரவத்தன்மை அபாயம் உள்ளது. அதாவது நீங்கள் அதை 5 ஆண்டுகளுக்கு முன்பு மீட்டெடுக்க முடியாது என்பதுதான். அல்லது 5 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் அதை மீட்டெடுத்தாலும் உங்களுக்கு அந்த வட்டி கிடைக்காமல் போகலாம். நீங்கள் முதலீடு செய்த வட்டியில்தான். மூன்றாவது மற்றும் மிகவும் முக்கியமானது கிரெடிட் அபாயம். இது அடிப்படையில் நிலையான வருமான முதலீடு மற்றும் கடன் முதலீடுகளில் ஏற்படும். கடன் வாங்கியவர் முதன்மை தொகையும் வட்டியும் செலுத்த முடியாத நிலைதான். நாம் யாருக்கு பணம் கொடுத்தோமோ அவர் முதன்மை தொகையும் வட்டியும் திருப்பி செலுத்த முடியாத நிலை. அவர் முதன்மை தொகையை திருப்பி தர முடியாமல் வட்டி செலுத்துவதிலும் தவறுகிறாரானால் அதைத்தான் கிரெடிட் அபாயம் என்று அழைக்கப்படுகிறது. நாம் எப்போது ஒரு கடன் தொடர்பான முதலீடு செய்கிறோமோ அது கார்ப்பரேட் டெபாசிட் ஆகஸ்ட் இருக்கலாம் அல்லது நிலையான வைப்பு ஆகஸ்ட் இருக்கலாம். எந்த வகையான முதலீடு இருந்தாலும், அது பாண்டுகள் ஆகஸ்ட் இருந்தாலும், எந்த ஒரு நிறுவனத்தின் பாண்டாக இருந்தாலும் அதில் கிரெடிட் அபாயம் இருக்கிறது. மார்க்கெட் அபாயம். மார்க்கெட் அபாயம் என்பது முழு சந்தையையும் பாதிக்கும் அபாயம். உதாரணத்திற்கு 2020ஆம் ஆண்டு கொரோனா வைரஸ் வந்தபோது அது முழு சந்தையையும் அதிர்ச்சி அடையச் செய்தது. 12,000 இருந்த நிப்டி 7,500க்கு வந்தது. அது வேறு விஷயம், அது அதே வேகத்தில் மீண்டும் மீட்கப்பட்டது. ஆனால் இவைதான் அந்த அபாயங்கள், அவை முழு சந்தையையும் பாதிக்கின்றன. கொரோனா வைரஸ் போலவே அரசியல் அபாயமும் இருக்கலாம். எந்த ஒரு அரசு அல்லது அரசியல் மாற்றம் வந்தாலும் அல்லது தேர்தல் முடிவுகள் வந்தாலும் எப்போதும் பார்த்தால் ஈக்விட்டி மார்க்கெட் மிகவும் அதிர்வுகளுடன் காணப்படுகிறது. எந்த வகையான உலகப் போர் அல்லது எந்த ஒரு போரும் இந்த விஷயத்தை பாதிக்கக்கூடும். அதுவும் சந்தை அபாயத்துக்குள்ளேயே வருகிறது. வட்டி விகித அபாயம். மீண்டும் வட்டி விகித அபாயம் ஈக்விட்டியை விட அதிகமாக கடன் முதலீடுகளில் உள்ளது. ஒரு பாண்ட் மற்றும் பொருளாதாரத்தில் உள்ள வட்டி விகிதங்கள் இடையே எதிர்மறை தொடர்பு உள்ளது. பொருளாதாரத்தில் வட்டி விகிதங்கள் அதிகரித்தால் பாண்டின் மதிப்பு குறைகிறது மற்றும் வட்டி விகிதங்கள் குறைந்தால் பாண்டின் மதிப்பு அதிகரிக்கிறது. இந்த நிலைமை மீண்டும் ரிஸ்க் அத்தியாயத்தில் விளக்கப்படும். நாம் ரிஸ்க் அத்தியாயத்தை கவர் செய்யும் போது உங்களுக்கு இது முழுமையாக விளக்கப்படும். இப்போதைக்கு உங்களுக்கு முக்கியமான விஷயம் ஒன்றுதான், அதாவது பொருளாதாரத்தில் பாண்டுகளுக்கும் வட்டி விகிதங்களுக்கும் எதிர்மறை தொடர்பு உள்ளது என்பதே. மேலும் ஈக்விட்டி மார்க்கெட்டும் வட்டி விகிதங்கள் குறைவதை விரும்புகிறது, ஆனால் வட்டி விகிதங்கள் அதிகரிப்பதை விரும்பாது. ஏனெனில் வட்டி விகிதங்கள் குறையும் போது MSME நிறுவனங்களுக்கு கடன் எளிதாக கிடைக்கிறது. அவர்கள் அந்த எளிதான கடனை பெற்று தங்கள் வணிகத்தை அமைக்க முடிகிறது. இப்போது அவர்கள் தங்கள் வணிகத்தை அமைக்கும் போது ஏதாவது ஒரு பொருள், ஏதாவது ஒரு சேவை அல்லது ஏதாவது ஒரு தயாரிப்பை உருவாக்கி கொண்டிருப்பார்கள். அவர்கள் சேவை வழங்கினாலும் தயாரிப்பு உருவாக்கினாலும் அவர்கள் மீண்டும் ஜிடிபிக்கு ஏதோ ஒன்றை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு எந்த ஒரு தயாரிப்பும் உருவாக்கப்படுகிறதென்றால் அது எதுவாக இருந்தாலும் அந்த முழு கடன் ஜிடிபியில் மதிப்பை சேர்க்கும், இல்லையா?
மற்றும் வட்டி விகிதங்கள் அதிகரித்தால் கடன்கள் மிகவும் விலையுயர்ந்ததாகிவிடும். MSME துறை அல்லது வணிகர்கள் கடன் பெறுவதில் சிறிது தாமதம் செய்யலாம். இதனால் அவர்களின் எதிர்கால திட்டங்கள் மேலும் தாமதமாகலாம். மேலும் GDPயிலும் இதன் தாக்கம் இருக்கலாம். இவையெல்லாம் ரிஸ்கள் தான். இப்போது இந்த ரிஸ்களை குறைக்க ஏதேனும் ஸ்ட்ராட்டஜிகள் உள்ளனவா அல்லது இந்த ரிஸ்களை குறைக்க ஏதேனும் நடவடிக்கைகள் உள்ளனவா என்று பார்க்கலாம். அப்படியென்றால் அந்த ஸ்ட்ராட்டஜிகளை நாம் பார்க்கலாம். முதலில் அதை தவிர்ப்பது. உங்களுக்கு எந்த ஒரு முதலீடு புரியவில்லை அல்லது அந்த முதலீடு மிகவும் ஆபத்தானதாக தோன்றினால் அதை தெளிவாக தவிர்க்கவும். நீங்கள் அந்த சொத்து வகையில் முதலீடு செய்ய வேண்டிய அவசியமில்லை. உதாரணமாக வழித்தோன்றல்கள். டெரிவேட்டிவ்கள் பெரும் அழிவை ஏற்படுத்தும் ஆயுதங்களாக கருதப்படுகின்றன. டெரிவேட்டிவ்களிலிருந்து நீங்கள் விலகி இருக்கலாம். எளிதாகவும் சுலபமாகவும் வெளிப்படையாகவும் உள்ள முதலீடுகள், உதாரணத்திற்கு மியூச்சுவல் ஃபண்டுகள் போன்றவற்றில் நீங்கள் முதலீடு செய்யலாம். இரண்டாவது, ஒரு நிகழ்விலிருந்து நன்மை பெறும் வகையில் நிலையவைங்கள். இப்போது நீங்கள் அப்படி ஒரு முதலீடு செய்ய வேண்டும். எந்த ஒரு நிகழ்விலிருந்து நீங்கள் நன்மை பெற முடியும். உதாரணத்திற்கு கொரோனா வைரஸ் வந்தது போல. அதற்கு பிறகு எல்லா ஐடி பங்குகளும் மிகச்சிறந்த வருமானத்தை வழங்கின. இந்த சந்தையில் அந்த வாய்ப்பை நீங்கள் தேடிக்காண வேண்டும். அந்த நேரத்தில் நீங்கள் ஐடி துறையில் முதலீடு செய்திருந்தால், ஐடி பங்குகளில் முதலீடு செய்திருந்தால் நீங்கள் நல்ல வருமானம் பெற்றிருப்பீர்கள். ஆபத்தை குறைக்கும் மிகச்சிறந்த வழி என்பது பன்முகப்படுத்தல், டைவர்சிபிகேஷன் ஆகும். ஒரு பழமொழி இருக்கிறது, உங்கள் எல்லா முட்டைகளையும் ஒரே கூடத்தில் வைக்காதீர்கள். உங்கள் அனைத்து முதலீடுகளையும் ஒரே சொத்து வகையில் அசெட் கிளாஸ் செய்யக்கூடாது. உதாரணத்திற்கு நிதியில் ஒரு எளிய விதி உள்ளது. 100 குறைத்த வயது என்பது ஈக்விட்டிகளில் இருக்க வேண்டும் என்ற விதி. நீங்கள் 30 வயதாக இருந்தால் 70% முதலீடு ஈக்விட்டிகளில் இருக்க வேண்டும். மீதமுள்ள 30% நீங்கள் கடன் டேட் வகையில் முதலீடு செய்யலாம். 50 வயதில் உங்கள் போர்ட்போலியோ 50 முதல் 50 வரை ஆகஸ்ட் இருக்க வேண்டும் மற்றும் 70 வயதில் உங்கள் ஈக்விட்டி குறைந்து கடன் வகை முதலீடு அதிகரிக்கப்படும். அடுத்த தலைப்பு சொத்து ஒதுக்கீடு, அசெட் எல்லோகேஷன் பற்றி. சொத்து ஒதுக்கீட்டின் அர்த்தம் என்னவென்றால் ஒரு முதலீட்டாளரின் பணத்தை பல்வேறு சொத்து வகைகளில் ஒதுக்குவது, குறிப்பிட்ட ஒரு இலக்கை அடைவதற்காக. சொத்து ஒதுக்கீடு என்றால் எந்த முதலீட்டாளரின் முதலீடும் வெவ்வேறு சொத்து வகைகளில் செய்யப்பட வேண்டும். அதனால் அவருக்கு விரும்பிய முதலீட்டு இலக்கு அல்லது நிதி இலக்கு கிடைக்க முடியும் என்பதே அர்த்தம். அதற்காக நாம் அவருடைய அபாயம் மற்றும் வருமானத்தை பொறுத்து அவருடைய போர்ட்போலியோவை வடிவமைப்போம். உதாரணத்திற்கு அவர் அபாயத்தை ஏற்க விரும்பினால், அவர் 30 வயது, 35 வயது, வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்தில் இருந்தால் அவருடைய முதலீட்டில் அதிகமாக ஈக்விட்டியில் வைப்போம். அவருடைய ஈக்விட்டி வெளிப்பாடு அதிகமாக இருக்கும் மற்றும் கடன் டெட் குறைவாக இருக்கும். அவருடைய நிதி இலக்குகள் இன்னும் 20 வருடம், 25 வருடம் தூரத்தில் இருந்தால் அவருடைய மியூச்சுவல் ஃபண்ட்களில் நாங்கள் சுமாரான அளவில் ஸ்மால் கேப் அதிகம், மிட் கேப் அதிகம், லார்ஜ் கேப் குறைவாக வழங்கலாம். இந்த மாதிரியாக அவருடைய முழு சொத்து ஒதுக்கீட்டை செய்ய வேண்டும். 30% என்று வைத்துக் கொள்ளலாம். அதாவது 30% நாங்கள் அவருக்கு தங்கம், கோல்டு வழங்கலாம். 30% அவரை கமாடிட்டிஸில் முதலீடு செய்ய வைக்கலாம். ஆனால் இது எல்லாம் முதலீட்டு நோக்கம், அபாயம் மற்றும் நிதி இலக்குகள் மீதுதான் சார்ந்திருக்கும். இரண்டு வகையான சொத்து ஒதுக்கீட்டு உள்ளன.
முதல் ஒன்று ஸ்ட்ராடஜிக் அசெட் அலோகேஷன், இரண்டாவது ஒன்று டாக்டிக்கல் அசெட் அலோகேஷன். இப்போது நாம் ஸ்ட்ராடஜிக் அசெட் அலோகேஷன் பற்றி பேசப் போகிறோம். ஸ்ட்ராடஜிக் அசெட் அலோகேஷன் என்பது முதலீட்டாளர்களின் நிதி இலக்குகளுடன் இணைந்தது. ஒரு முதலீட்டாளரின் இலக்கு ஓய்வூதிய நிதி உருவாக்குவது என்றால், இன்று அவர் 30 வயதாக இருக்கிறார். அடுத்த 30 ஆண்டுகளில் உதாரணத்திற்கு அவருக்கு 2 கோடி ரூபாய், 5 கோடி ரூபாய் தேவைப்படலாம். இந்த இலக்கை அடைய நாம் செய்யும் முதலீடு, அதாவது இந்த முதலீடு ஸ்ட்ராடஜிக் அசெட் அலோகேஷனாக கருதப்படும். இந்த 2 கோடி ரூபாய் இலக்கை அடைய நாம் எந்த அசெட் வகையில் முதலீடு செய்தாலும், அதாவது ஈக்விட்டி, டெட், கமாடிட்டி, கரன்சி எதிலாவது முதலீடு செய்தாலும் அது முதலீட்டாளரின் அபாய சகிப்புத்தன்மைக்கு ஏற்ப இருக்கும். இதுதான் ஸ்ட்ராடஜிக் அசெட் அலோகேஷன். இரண்டாவது என்பது tactical asset allocation. Strategic asset அலோகேஷனுக்கு எதிராக ஒருவர் அசெட் வகைகளுக்கிடையே அலோகேஷனை டைனமிக்காக மாற்ற முடியும். அதாவது இதன் நோக்கம் ஒன்றே, மார்க்கெட் இயக்கங்களை பயன்படுத்தி லாபம் பெறுவது. அதாவது டாக்டிக்கல் அசெட் அலோகேஷனின் ஒரே நோக்கம் மார்க்கெட்டில் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான். வேறு வார்த்தைகளில் சொன்னால் நோக்கம் என்னவென்றால் ரிட்டர்னில் சமரசம் செய்யாமல் போர்ட்போலியோ ரிஸ்கை குறைக்க வேண்டும் அல்லது ரிஸ்கை அதிகப்படுத்தாமல் போர்ட்போலியோ ரிட்டர்னை அதிகரிக்க வேண்டும். டாக்டிக்கல் அசெட் அலோகேஷனை நாம் டைனமிக் அசெட் அலோகேஷனும் என்று அழைக்கிறோம். ரீபேலன்சிங் என்றால் நான் என் போர்ட்போலியோவில் டெட் மற்றும் ஈக்விட்டியை 80 முதல் 80 வரை சதவீதமாக வைத்திருந்தால் சில காலத்துக்குப் பிறகு ஈக்விட்டி 10% மேலே சென்றுவிட்டது மற்றும் டெட் 5% கீழே வந்துவிட்டது அல்லது டெட்டில் 5% ரிட்டர்ன் வந்தது அல்லது ஈக்விட்டியில் 10% கீழே வந்தது என்றால் எனது அசெட் அலோகேஷன் 80 முதல் 80 வரை ஆகஸ்ட் இருக்காது. அதனால் எனக்கு அதிக ரிட்டர்ன் கிடைக்கும் விஷயத்தை நான் விற்க வேண்டியிருக்கும் மற்றும் எனக்கு லாஸ் ஆகும் விஷயத்தை நான் வாங்க வேண்டியிருக்கும். இதனால் என் ரீபேலன்சிங் மீண்டும் 50 முதல் 80 வரை ஆகும். இப்போது கேள்வி எழுகிறது, நீங்கள் இதையெல்லாம் நீங்களே செய்ய முடியுமா அல்லது ஒரு நிபுணரின் உதவியை பெறலாமா? நீங்களே செய்யலாமா அல்லது நிபுணரின் உதவி பெறலாமா என்ற ஒப்பீடு. எளிமையான விஷயம் என்னவென்றால் இந்த கேள்வியை நீங்கள் உங்களிடமே கேட்க வேண்டும். உங்களிடம் அந்த அறிவு இருக்கிறதா? உங்களிடம் அந்த வளங்கள் இருக்கிறதா? எங்கே முதலீடு செய்ய வேண்டும் என்று நீங்கள் அந்த அளவு ஆராய்ச்சி செய்ய முடியுமா? எந்த முதலீட்டை செய்ய வேண்டும்? எந்த முதலீட்டில் எவ்வளவு அபாயம் இருக்கிறது? நீங்கள் எந்த முதலீட்டு வாய்ப்பையும் ஆழமாக ஆய்வு செய்ய முடிந்தால், வித்தியாசமான சொத்து வகைகள் உங்களுக்கு புரிந்தால், வித்தியாசமான சொத்து ஒதுக்கீடுகள் உங்களுக்கு புரிந்தால் நீங்கள் நீங்களே முதலீடு செய்யலாம். ஆனால் இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியவில்லை அல்லது இதில் நீங்கள் நிம்மதியாக இல்லை என்றால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நிதி ஆலோசகர் அல்லது தனிப்பட்ட நிதி ஆலோசகர் அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் விநியோகஸ்தர் உதவியை பெற வேண்டும். இதுதான் முதல் அதிகாரத்திலிருந்து அனைத்தும். இப்போது நாம் சில கேள்விகளை பார்க்கப் போகிறோம். முதல் கேள்வி, கீழ்காணும் முதலீட்டு வழிகளில் எது வழக்கமான வருமானத்தை வழங்காது? ரியல் எஸ்டேட், பிசிகல் தங்கம், பங்குகள் அல்லது டெபென்சர்கள். எனவே பதில் உடல் தங்கம். நாம் தங்கத்தை பிசிகலாக வைத்திருக்கும் போது, அதாவது வீட்டில் வைத்திருக்கும் போது, அது எங்களுக்கு எந்த ஒரு வழக்கமான வருமானத்தையும் தராது.
சில ரியல் எஸ்டேட் திட்டங்களில் நமக்கு வழக்கமான வருமானம் கிடைக்கும். பங்குகளில் வர்த்தகம் செய்து நாம் வருமானம் சம்பாதிக்கலாம். மேலும் டெபென்சர்கள் நமக்கு வட்டி தருகின்றன. கேள்வி எண் 2. கீழ்காணும் சொத்து வகைகளில் எது முதலீட்டிற்கு அப்பாற்பட்டும் நுகர்வு நோக்கத்திற்காகவும் வாங்கப்படலாம்? ரியல் எஸ்டேட், பங்குகள், பாண்டுகள் அல்லது டெபென்சர்கள். நாம் பங்குகள், பாண்டுகள் மற்றும் டெபென்சர்களை நுகர முடியாது. நாம் ரியல் எஸ்டேட்டை நுகர முடியும். நாம் ஒரு வீட்டை வாங்கி அதில் வாழ முடியும். அதை நாமே நுகர முடியும். மூன்றாவது கேள்வி. நாணயத்தின் வாங்கும் சக்தி கீழ்காணும் எந்த காரணத்தினால் மாறுகிறது? சொத்து ஒதுக்கீடு, கூட்டு வட்டி, பணவீக்கம், பன்முகப்படுத்தல். நாம் வீடியோவில் முன்பே பார்த்தது போல வாங்கும் சக்தி பணவீக்கத்தினால் குறைந்து விடுகிறது. என்னது உண்மையான வருமான விகிதம் அல்லது பணவீக்கத்துடன் சரி செய்யப்பட்ட வருமான விகிதம்? பதில் டி. பணவீக்கத்தை சரி செய்த பிறகு முதலீட்டாளர் பெறும் வருமானம். உதாரணத்திற்கு ஒரு நிலையான வருமானம் உங்களுக்கு 7% தருகிறது. ஆனால் பணவீக்கம் 6% என்றால் பணவீக்கத்துடன் சரி செய்யப்பட்ட வருமானம் 1% தான். பொருளாதாரத்தில் வட்டி விகிதம் அதிகரிக்கும் போது ஏற்கனவே உள்ள பத்திரத்தின் விலை அதிகரிக்குமா, ஏறுமாறுமா, குறையுமா? நாம் வீடியோவில் பார்த்தது போல பொருளாதாரத்தில் வட்டி விகிதங்கள் அதிகரித்தால் பத்திரத்தின் விலை குறைகிறது. பத்திர விலைகளுக்கும் வட்டி விகிதங்களுக்கும் பொருளாதாரத்தில் எதிர்மறை தொடர்பு உள்ளது. இதுவே அத்தியாயம் 1 அனைத்தும். அத்தியாயம் 2 பற்றிய வீடியோவை பார்க்க இந்த சேனலை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். மேலும் எந்த ஒரு தலைப்பில் கூடுதல் விளக்கம் வேண்டுமா அல்லது வேறு வீடியோ வேண்டுமா என்றால் கீழே கருத்தில் தெரிவியுங்கள். மிக்க நன்றி. நான் மனோஜ், செந்திரிஷாலாவிலிருந்து. வணக்கம்.